ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப நாளாக ஏன் வீடியோ வரலைன்னா ஒரு பிரச்சனை, அது இன்னொரு வீடியோ சொல்கிறேன். செல்லெல்லாம் உடஞ்சிருச்சு, அது இன்னொரு வீடியோ சொல்கிறேன். இப்போ என்னென்னு பார்க்க போகிறீங்கன்னா, அறுவடை பண்ண போகிறோம் அவரைக்காயில், சிவப்பு அவரைக்காய். இது வந்து எங்கள் வீட்டு செடி இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் போட்டிருக்காங்க. அதை எடுத்து வந்துக்கிறோம் பாருங்கடா. இது சிவப்பு கலர் அவரைக்காய் பாருங்க, சிவப்பு செவன்னு இருக்கும். இது நம்ம நாட்டு காய், இது வந்து ஹைப்ரிட் காய் மாதிரி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா சிவப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிறைய இருக்காங்க பாருங்க, கொத்து கொத்தா. கீழே தான் தரையில் போட்டிருக்காங்க, ஆனால் நிறைய இருக்குது. பந்தெல்லாம் போடல, சும்மா அப்படியே கீழே விட்டுட்டாங்க. நல்லா காய் காய்ச்சிருக்கு. இன்னைக்கு அதைத்தான் வந்தவா எங்கள் அம்மா வீட்டுக்கு, சரி அப்படியே எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பொறிச்சிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பறிக்கிறோம். கொத்து கொத்தா நல்லா காய்ச்சி முத்துனு காய் மட்டும் பறிச்சுட்டு பிஞ்சில் அப்படியே விட்டுட்டு, இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. இருந்தாலும் மறுபடியும் வரமாட்டோமா, அதனால் பறிச்சுக்கலான்ட்டு கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு பறிச்சுட்ருக்கோம். ஆ வேறு இருக்கும் சிவப்பு காய். பறிச்சிட்டோம் பாருங்க, சிவப்பு காய் போதும். இதுவே நிறைய தான் இருக்குது, ஆனால் எங்கள் வீட்டுக்கு இதுவே போதும்ன்ட்டு நாங்கள் விட்டுட்டோம். மீதி எல்லாம் அவங்க கொஞ்சம் பொறிச்சிக்கிட்டோம் அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் இருக்குது. இங்கே நிறைய இருக்குது பாருங்க. இன்னும் இதெல்லாம் வேண்டான்னு இல்லை, அவரைக்காய் நிறையா இருக்குது, இதெல்லாம் பறிக்கல, அப்படியே விட்டுட்டோம் கொஞ்சம்.
என்னது பச்சை மிளகாயா?
சரி இது மட்டும் எங்கள் வீட்டுக்கு போதும். அடுத்தது பச்சை மிளகாய் நிறைய வச்சுருக்குறாங்க, அதில் கொஞ்சம் பொறிச்சிட்டு போயிடுவோம். அதாவது வந்து பறிச்சுட்டு போகிறோமா இல்லையா, ஆட்டை போட்டு போகிறோம், கொஞ்சமாக பறிச்சுட்டு போயிடுவோம். இதில் கொஞ்சம் எல்லாம் பிஞ்சாக இருக்கா, அந்த செடியில் கொஞ்சம் பச்சை பெருசாக இருக்குது, அதனால் அந்த செடிக்கு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு இங்கே வந்தாச்சு. பாருங்க காய் இதுலேயும் கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது, ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் முத்துன காய் பார்த்து பறிச்சுக்கலான்ட்டு வந்து விட்டோம். இதில் ரொம்ப பிஞ்சாக இருக்குது, அதுக்கு அதே பரவாயில்லையா இருக்கு. இதில் காய் இருக்கா? இதில் ஒரே ஒரு காய் இருக்கா, அதை ஒன்றையும் பறிச்சுப்போம். இதில் இது புளிச்சக்கீரை பாரு, சிவப்பு புளிச்சை. இது கொஞ்சம் கொஞ்சம் தான் பச்சை இதில் இருக்குது, கொஞ்சம் பச்சை மிளகா. சரி இதுவே போதும், இதுக்கு மேலே அதெல்லாம் காய் பெருசாகும், மறுபடி பெருசான வாட்டி பொறிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான் கொஞ்சம் தான் பொறிச்சோம், மீதியெல்லாம் ப பிஞ்சாக இருக்குது, அதனால் அதெல்லாம் விட்டுட்டு போகிறோம். அடுத்து சொரக்காய் இருக்கான்னு பார்க்குறோம். சொரச்செடி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்குது. வாங்க போய் சொரக்காய் பறிச்சிருவோம்.
இந்தா.
இதான் பார்த்தீங்களா, இது வந்து நீட்ட காயில் குண்டு காய். ஒரு சொரக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். நெக்ஸ்ட்டு வேற எங்கேயாச்சும் காய் இருக்கான்னு பார்ப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சாக இருக்குது, சின்ன சின்னதாக. இது வந்து எங்கள் வீட்டுல பெருக்கானுக்கு சாப்பாடு இல்லையாம்மா, அதனால எல்லாம் வந்து சாப்பிட்டுருச்சு பாருங்க. இதா இது இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு விட்டு போயிருச்சு. அது ரெண்டு காய் வேஸ்ட் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் பிஞ்சு இப்போ தான். இது வந்து விதைக்கி விட்டுட்டோம். இங்கே ஒரு சுரக்காய் பார்த்தீங்களா, இது வந்து விதைக்கி விட்டுருக்குறோம் பாருங்க. இது வந்து அந்த நீலக்காயோட இந்த காய் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் இது வந்து விதைக்கி விட்டுருக்கோம். இது அதை விதைக்கி விட்டுட்டோம். இது பார்க்காமையே முத்தி போச்சு. இது பூண்டுக்குள்ளே இப்படி இருந்ததுனால தெரியல. இருங்க எடுத்து காட்டுறேன். வா பாரு, இது தெரியாமல் முத்தி போச்சு. சரி, அதை விதைக்கிறதுக்கு வேணும் விட்டாச்சு. இப்போ தான் பிஞ்சு வருது நிறையா. இதெல்லாம் பிஞ்சு பார்த்தீங்களா, எத்தனை பிஞ்சு இருக்குன்னு. இதெல்லாம் பெருசான நிறையா காய் காய்க்கும். அதெல்லாம் பிஞ்சு. இது பார்த்தீங்கன்னா நுரப்பிக்குங்க. இது பறிச்சுட்டு போகலான்னு பார்த்தோம், ஆனால் இது சின்னதாக பிஞ்சாக இருக்கும், காய் பெருசாக இல்லையா, அதனால சரி வேண்டான்னு விட்டுட்டோம். அடுத்தது இந்த பக்கம் இதை பார்த்தீங்களா, இதுதான் நுரப்பிக்குங்க. இது முத்தி போச்சு, என்னென்ன தெரியல, இப்போல்லாம் சொத்தை விழுந்து விழுந்து எல்லாம் இப்படி ஆயிடுதாமா, அதனால் இது முத்தி போச்சு. இங்கே ஒரு பிஞ்சு இந்த இப்படி எல்லாம் செடிக்கு வயசாயிருச்சு, அதனால் இப்படி ஆகிவிட்டது. கொஞ்சம் செடி நல்லா இருக்கிறப்ப நல்லா காய் நீட் நீட்டம் வந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கொட்டக்காய். இங்கே பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு, கொட்டை முத்து.
கொத்தமுத்து. இட்லிக்கு வேற இந்த வாட்டி உரிச்சு போட்டால் இட்லி நல்லா இருக்கும்.
இதெல்லாம் இட்லிக்கு போடலாமாம்மா, எனக்கு தெரியல. இந்த நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் இதுக்குள்ளே கொட்டை முத்து இருக்கும் பாரு, அதை உரிச்சி போட்டு ஆட்டுனா இட்லி சூப்பராக வருமா. அப்போ எல்லாம் அந்த காலத்தில் இதை பண்ணாங்களா, இப்போ தான் அதை இது இட்லிக்கு போட்டு இட்லி சுடுறாங்க. எப்படி கொத்தா பெருசாக இருக்கு, அழகாக இருக்கா. அங்கெல்லாம் மேலையெல்லாம் இருக்குது பெருசாக. இது சக்கரவள்ளி கிழங்கு. இது வந்து மண்ணுக்குள்ளே இருக்கும். இது இப்போ தான் கொடி ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் கிழங்கு இருக்குமா இருக்காதான்னு தெரியல. பறித்து பார்த்தா தெரியும். பறித்து பார்த்துருவோமா? இந்த கீழே வச்சுட்டு பறித்து பார்ப்போம். இல்லை, கொடி மட்டும் தான் ஓடிட்டு இருக்குது, இன்னும் கிழங்கு வரல. கிழங்கு வந்துச்சுன்னா பறிக்கிறப்ப காட்டுறோம் எப்படி கிழங்கு வந்திருக்குது, பெருசாக வருதா சிறுசாக வருதான்னு. ஆனால் இன்னும் கிழங்கு வரல, இப்போ தான் வேர் ஓடுது, அதனால் அப்படியே விட்டுருவோம். அடுத்து இங்கே ஒரு கொய்யா மரம் பாருங்க. இது இப்போ தான் வச்சு செடி சின்னதாக வந்துட்டு இருக்கு.
அடுத்தது மாமரம். இது சின்னதாக இப்போ துளிர் வருது. இங்கெல்லாம் பச்சை மிளகா செடி வச்சுருக்கோம் பாருங்க. அங்கெல்லாம் அங்கெல்லாம் பெருசாகிடுச்சு, அதனால் இங்கெல்லாம் இப்போ தான் வச்சுருக்கோம்.
நம்ம புதினா கீரை போட்டு மாதிரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ பாருங்க. இது ஏன்னா இலையில என்னன்னு தெரியல, கொட்டி போச்சு. இலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, முன்னையில இப்போ என்னன்னு தெரியல கொட்டி போச்சு.
இப்போதான் பழகுது.
அடுத்து செம்பருத்தி பூ பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு பூ இருக்குது. நான் ஒரு அஞ்சாறு பூ வாட்டா அது பொறிச்சுக்குவோம். சரி, செடியிலே ரெண்டு பூ இருக்கட்டும், அதனால் அதை விட்டுட்டோம். அவ்வளோதான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் முடிஞ்சு விட்டது. பாருங்க, அவரைக்காய், இது சிவப்பு காய், இது பச்சை மிளகாய், இது சுரக்காய். அவ்வளோதான் எங்கள் வீட்டு தோட்ட அறுவடை.
கத்திரிக்காய் ஒன்று தான் இருக்குது.
கத்திரி செடியிலே அதெல்லாம் ஒரு காய் தான் இருக்குது, காய் இல்லை. அதெல்லாம் செடி வயசாகி போச்சு. அதனால் ஒரே ஒரு காய் தான் இருந்துச்சு, அதையும் பறிச்சிருவோம்ட்டு பறிச்சுட்டு மீதி எல்லாம் பாருங்கள், செடியெல்லாம் ஒரு மாதிரி வயசாகி இதாகி போச்சு. இப்படி அதான் எங்கள் வீட்டு தோட்டத்தை முடிஞ்சு விட்டது. பாய்.